Good evening to all. என்னுடைய நேம் சுகன்யா. நம்ம இன்றைக்கி சீம்பால் பற்றி பார்க்க போகிறோம். சீம்பால் வந்து ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. சீம்பாலுன்றது பார்த்திங்கன்னா மாடு கன்று போட்டு அஞ்சுலேருந்து ஆறு நாள் வரைக்கும் நம்மளுக்கு அந்த பால் கிடைக்கும். அது ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அதை சாப்பிட்லாம். அது நம்ம கேக்காகவும் செஞ்சு சாப்பிட்லாம். மொதல் இரண்டு நாள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கேக்காக நம்மளுக்கு ஒரு கண்டென்சிக்கு கிடைக்கும். அது ஆக்சுவலாக நம்ம வந்து அதை ஏலக்காய், சுக்கு, சர்க்கரை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு இட்லி பாத்திரத்தில், அப்படி இல்லைன்னா ஒரு குக்கரில் நம்ம ஸ்டீம் பண்ணி நம்ம பண்ணலாம். ரொம்பவே ஹெல்த்துக்கு இது ரொம்ப நல்லது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம டவுனில் வந்து இது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கிடைக்காது இந்த பால். நம்மளுக்கு வில்லேஜ் சைடில் போகும்போது அடிக்கடி கிடைக்கும். மாடு வந்து கன்று போடும், சொந்தக்காரங்க வீட்டிலேருந்து கொடுப்பாங்க, அந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே வந்து நம்மளுக்கு பால்கார் எப்பயாச்சும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கும். எங்களுக்குமே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து எங்கள் சொந்தக்காரங்க கொடுத்து விட்டுருந்தாங்க பால். அதனால் நாங்கள் இதை இப்போ இன்றைக்கி பண்ணியிருக்கோம். இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ, ஓகேங்களா? இது என்னென்னு பார்த்தீங்கன்னா Luna's kitchen நான் நேம் வச்சுருக்கேன். லூனாஸ் கிச்சன்றது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வளர்க்குற ஒரு பெட்டு, ஓகேங்களா? அந்த பெட்டோட நேம் தான். எனக்கும் எங்கள் தம்பிக்கும் ரொம்பவே அந்த பெட் வந்து ஒரு பாசிட்டிவாக எங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் என்னோட எங்களோட பெட்டோட நேம்லேயே Luna's kitchen நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம், சரிங்களா? உங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்த்துக்கும் நல்லது இந்த சீம்பாலுன்றது. ஸோ நீங்கள் என்னென்னா இந்த சீம்பால் உங்களுக்கு கிடைக்கும் போது நீங்கள் அதை செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்க பசங்களுக்கு கூட கொடுக்கலாம். இப்போ கா ஸ்கூல் காலேஜ் போகிற பசங்க கூட ஈவினிங் வந்தாங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு அதை நான் அவங்க கொடுத்தா அவங்க ஒரு என்ன சொல்லுவோம் ப்ரெசன்ஸாக அதை சாப்பிடுவாங்க, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போது அல்சர் இருக்குன்னா அந்த ப்ரா ப்ராப்ளம் கிளியர் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு அது யூஸ் ஆகும், சரிங்களா? ஸோ நீங்கள் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Have a nice day.